எழுத்து எனக்கு அவ்வளோ ஓடாது. இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் நம்ம இருகூரான் வந்து என்னுடைய ஒரு நூலை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அவர் நூலை கொண்டு வரதை விட அவரை பற்றி நூல் எழுத சொல்லுங்கன்ட்டு ஆவுடையப்பன்னா ஒரு லைப்ரரியன், Government library.
சரி. Government library.
ஆவுடையப்பனுக்கு ஆச்சரியம், அவர் பேரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன் இப்போ. அப்போ இருகூரான் வந்து உங்க வாழ்க்கை வரலாறு எழுத சொல்றாரு. அப்போ கொஞ்சம் சுருக்கமாக என்னுடைய முதல் பாகம் வாழ்க்கை வரலாறு எழுதினேன். அது இப்போ விரிவுபடுத்தி போட்டிருக்காரு, டபுள் ஆகிருக்கு.
சரி.
ரெண்டாவது பாகத்தை எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லி 10 வருஷமா என்னை எழுத வைக்கல. நான் எழுத ஆரம்பிக்கும் போது அவர் தவறி போயிட்டார். இருந்தாலும் நம்ம முடிச்சிடணுங்கிறதுக்காக நான் ஒரு வைராக்கியத்துல பண்ணி, நாங்க முதல்ல 2005ல ஆரம்பிச்சோம்.
சரி.
2019ல வந்து நாலாவது பாகம் முடிஞ்சிருக்கு. அப்ப பார்த்து எவ்வளவு நாளா இருக்கு, அவ்வளவு நாள்ல முடிச்சு 14 வருஷத்துல முடிச்சு அதில் கதை இருக்குது. அந்த நூல் அது தவிர இடையில கவிதைகள் தொடங்கினேன் நான்.
கவிதை நூல்கள் வெளியிட்டிருக்கீங்களா? கவிதை நூல் வெளியிட்டிருக்கீங்களா?
அது இருக்குது. அந்த வந்து ஒரு மொழிபெயர்ப்பு கதையினுடைய தலைப்பு, சின்னஞ்சிறு வயதில் சிந்தனையே இல்லாது நன்னெஞ்சின் துணை கொண்டு நடைபோட்ட காலம்.
அது சரி.
ஹெட்டு, ஹார்ட்டு, ஹேண்டு. சிந்தனை, அன்பு, அக்கறை, பக்தி. இது அதை வந்து ஞான யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம்னு சொல்லுவோம். அப்போ அந்த கதையை நான் சொன்னா கதையை சொல்றேன். சின்னஞ்சிறு வயசா இருக்கும்போது அம்மாட்ட கேட்கும், கடவுள் எங்க இருக்காருன்னு. வானத்துல. வானம் எங்க இருக்குன்னா அந்த மேகம் இருக்குதுப்பா. இங்கிலாந்துல மரத்திலேயே வந்து மேகம் வந்துடும். ஆண்டவன் வந்துட்டானே இவ்வளவு பக்கத்துல, மரம் ஏறணும்னா மரம் ஏற முடியும்.
அது சரி.
அப்படி கவலைப்படுறான். அப்பதான் அவன் சொல்றான், நான் அறிவு வளர்ந்ததுக்கு அப்புறம் மரம் ஏற முடிஞ்சது, ஆண்டவன் பக்கத்துல இல்லை.
பக்கத்துல இல்ல.
அது அந்த இதை நாம மொழிபெயர்த்து எழுதுனது இது சின்னஞ்சிறு வயதுன்ட்டு. இந்த மாணவர்களுக்காக அவங்க ஒரு இது வச்சிருந்தாங்க. அது என்ன, எக்ஸிபிஷன் வச்சிருந்தாங்க.
சரி.
அந்த எக்ஸிபிஷன் வச்சிருக்கும் போது அந்த ஒரு பாடலை மட்டும் பாடுறேன். ரெண்டு பாடல் எழுதியிருக்கல. ஏட்டுச் சுவடிகளில் எண்ணில் எழுத்தில் எல்லாம் நாட்டமுடன் கற்றறிந்த நானாவித கோட்பாடு, பிரின்சிபல்ஸா படிச்சிருக்கு.
நாட்டி நடைமுறையில் நன்மை மேல எய்திட யாம் ஏற்றி வைத்திருக்கும் எழிற்காட்சி பாரு. அதாவது பொருட்காட்சி வச்சிருக்கான், அவன் அவன் மாடல் செஞ்சு வச்சிருக்கான். அதுக்கு நாட்டு ஏட்டுச்சுவடியில படிச்சதை எழுத்து இதுல கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஆலையில் நெடுஞ்சாலையில் சென்று ஆற்றிடும் பணி ஏற்கும் முன் சீலமாய் நற்செயல்முறை செய்முறை தெரிந்து ஏகிடும் நற்சின்னமாய் ஞாலமே கண்டேற்றிட எம் நல்லிளம் பொறியாளர்கள் வாழவே வகை ஆக்கிடும் முறை வந்து நீ காணீரோ அன்ட்டு இன்ஜினியரிங் காலேஜில் மாணவர்களுக்காக இதை எழுதி நான் கொடுத்தது மாதிரி எழுதியிருக்கிறேன்.
இன்ஜினியர்களுக்கு அழைப்பு. வந்து பார்க்க
ஆனா நான் ரெண்டாவது எழுதின பாடல் இது திருமணம் சீக்கிரம் ஆயிட்டதுனால என் மனைவிக்காக எழுதின பாடல் தான்.
சரி, சரி, சரி.
ஓவியம் முதல் காவியம் வரை யாவையும் தொடும் போதிலே துய்ய நற்கலை காணினும் குயில் கூவிடும் இசை ஏற்பினும் மாமலர் முகம் தோணுதே ஆவியாய் உன் என்னை ஆட்டும் சுல்தான் பீவி. அத பப்ளிஷ் பண்ணா சுல்தான் பீவி அங்க இருந்தா பப்ளிஷ் பண்ண மாட்டேன். அவளுக்கு எழுத போறது. அதனால அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல கடவுள் வாழ்த்தாக என்னுடைய பாடல் முதல்ல வந்தது. ஆவியாய் நின்ற ஆட்டிய என்னை ஆளும் கலை தேவியன்னு மாத்தி அது பப்ளிஷ் ஆகிருக்கு.
ஓ, சரி, சரி.
அப்போ கொஞ்சம் தான் வந்து அப்புறம் நான் கவிதையில அவ்வளவு நாட்டம் செலுத்தலை. ஏன்னா நான் வந்து என்னுடைய துறையில முன்னேறணுங்கிறதுல அதிலே கவனம் செலுத்தி இறுதியாக மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தவன் ஒரு அன்னை பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகின்ற சென்னை பல்கலைக்கழகம், ஆங்கிலத்தில் இப்படி சொல்லுவாங்க, Mother University of other universities.
Very good.
அதற்கு ஒரு துணைவேந்தராக வரக்கூடிய அளவுக்கு நம் துறையை முன்னேற்றிட்டு வர்றோம்.
அது சரி.
இந்த அரக்கை சட்டை போட்டு போய் வைஸ் சான்சலர் இருந்தது ரெண்டு பேர். ஒண்ணு மால்கம் ஆதிசேஷய்யா.
மால்கம் ஆதிசேஷையா.
அடுத்தது நான். ஆனந்த விகடன்ல ஒரு ஊழல் இல்லாத நாலு வைஸ் சான்சலர் சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்தாங்க.
அது சரி.
ஒண்ணு ஏஎல் முதலியார், லட்சுமணசாமி முதலியார். அடுத்தது நேத்து சுந்தர வடிவேலு.
என்டி சுந்தர வடிவேலு.
என்டி சுந்தர வடிவேலு. மூணாவது மால்கம் ஆதிசேஷய்யா. நாலாவது டாக்டர் சாதிக்குன்னு எழுதணும்.
அது சரி.
எத்தனை 33வதுன்னு சொல்லிருக்கோம். 33 நாலு தேர்வு எடுத்து சொல்லிருக்காங்க. இந்த மூணு பேருக்குள்ள வித்தியாசமும் எனக்குள்ள வித்தியாசம் தான். அவர் ஒருவர் இங்கிலாந்து எலிசபெத் ராணிக்கு சார்ல்ஸ் முதல்ல பிறக்கும்போது ஆலோசகரா போனவர் டாக்டர். யாரு? லட்சுமண சாமி முதலியார் டாக்டர். அவருக்கு வருமானம் பெரிய வருமானம் வருது.
அது சரி.
நேத்து சுந்தர வடிவேல் இருந்தது வந்து டிபிஐ. டிபிஐனா வேற டைரக்டரே கிடையாது, ஒரு டைரக்டர் தான்.
அது சரி.
அந்த இதுல இருந்து வந்து வெளியே நிறைய இது ஊதியம் வாங்குறவர், ஓய்வூதியம். மால்காந்தி சர்ச்சையா யுனைடெட் நேஷன்ஸ்ல இருந்து வந்து அவருக்கு ஓய்வூதியம் நிறைய வாங்குறாரு. நான் வந்து ஒரு காலனா பெறாதவன். நான் வந்து ஊழல் செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். என் மாணவர்கள்லாம் என்னை பாராட்டி சொல்லும்போது அதான் சொன்னேன், அந்த மூணு பேரோட என்னை சேர்த்திருக்காங்களே, அது எனக்கு பெருமை. ஏன்னா நான் எங்கேயுமே ஓய்வூதியம் வாங்காதபடி வந்திருக்கேன். அதாவது கை சுத்தமாக இருந்தோம். அந்த கை சுத்தம்ங்கிறது வந்து எங்க அப்பா, எங்க வாப்பா, எங்க அம்மாட்ட இருந்து வந்ததை தவிர வேற யார்கிட்ட இருந்து. வாய் சுத்தம் கை சுத்தம்.